இன்றைக்கி சிக்கன் வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சப்பாத்தி ஃப்ரைட் ரைஸுக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சைட் டிஷ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? நான் வந்து முக்கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் எலும்பு இல்லாத சிக்கன் வேணுன்னா கூட வாங்கிக்கலாம், இல்லை இதே போல் எலும்பாடை கூட வாங்கிக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். முக்கால் கிலோ சிக்கனுக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்தோமா சிக்கன் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் வந்து நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கங்கம்மா. கால் டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு முட்டை, கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே அரை லெமன் எடுத்து பிழிஞ்சிக்கலாம். இப்போ வந்து இது தண்ணி சேர்க்காம அப்படியே மிக்ஸ் பண்ணிவிடுங்கம்மா. கூடவே கொஞ்சமாக அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய்த்தூள். இது காரம் இருக்காது, கலருக்காக தான். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் காஷ்மீர் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி அப்படியே வச்சுடுங்க. இப்போ ஒரு சின்ன கடாயில் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் வந்து ஃபஸ்ட்டு நல்லா சூடாகணும். அதுக்கப்புறம் வந்து அடுப்பு தீ மீடியமான அளவில் வச்சுடுங்க. சிக்கன் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஒரு பீஸாக எடுத்து நம்ம சேர்த்துடலாம். கொஞ்ச நேரம் செவந்ததுக்கு அப்புறம் திருப்பி விடுங்க. பாருங்கம்மா, இப்போ வந்து ஒரு ஒரு பீஸாக அப்படியே திருப்பி விடலாம். எல்லா பக்கமும் நல்லா வெந்து செவந்து வரணும். அது வரல நல்லா திருப்பி விட்டுட்டே இருங்க. பாருங்கள், மசாலா வந்து எண்ணெயில் வந்து இறங்கலை பாருங்கள். அதே போல் சிக்கன் வந்து எண்ணெய் குடிக்காது, எண்ணெய் அப்படியே தான் இருக்கும். இந்த எண்ணெய் நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா மறுநாள் எதுனா முட்டை கிரேவி இதை போலலாம் செஞ்சிங்கன்னா, இல்லைன்னா முட்டை போண்டா இதை போலலாம் செஞ்சிங்கன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கம்மா, இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததும் எடுத்துருங்க. பாருங்கம்மா, இருக்கிற சிக்கன்லாம் இதை போல் பொரிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா பஞ்சு போல் வெந்திருக்கு பாருங்கள். அதே போல் நல்லா ஜூஸியாக இருக்குது. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாமா. கடாய் சூடானதும் நம்ம வந்து சிக்கன் பொரிச்ச எண்ணெயை அதுலேருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் சூடானதும் ஒரு துண்டு இஞ்சி எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து ஃபஸ்ட்டு லைட்டாக வதக்கிடுங்க. இந்த அளவுக்கு செவந்து வந்ததும் கூடவே ஒரு பச்சை மிளகா பொடியை நறுக்குது. பச்சை மிளகா சேர்த்து ரொம்ப நேரம் வதக்க வேண்டியது இல்லை. ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து தட்டை தட்டையாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதே போல் கட் பண்ணிக்கோங்க. இதையும் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்து ஓரளவுக்கு வதங்கினா போதுமா, ரொம்ப நேரம் வதங்க வேண்டியது இல்லை. பாருங்கள், வெங்காயம் சேர்த்து இந்த அளவுக்கு கலர் மாறினா போதும். இது கூடவே ஒரு குடமிளகா அதே டைப்பில் தான் கட் பண்ணியிருக்கேன், தட்டு தட்டியாக, இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பெரிய தக்காளி எடுத்து அதே போல் தான் கட் பண்ணியிருக்கேன். இதில் இருக்க விதையை வந்து எடுத்துருங்க. இதெல்லாம் சேர்த்து ஓரளவுக்கு வதக்கினா போதும், ரொம்ப நேரம் கிடையாது. லைட்டாக வதங்கி வந்தாலே போதும். தக்காளியோட கலரு, குடமிளகாவோட கலரு, வெங்காயத்தோட கலர்லாம் தெரியணும். அந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ இந்த டைமில் நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், சில்லி பவுட்ரு, மிளகாய்த்தூள் சேர்த்து லைட்டாக அப்படி பெரட்டி விட்டுருங்க.
ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ் சேர்த்துருக்கேன். இது எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் முக்கால் கிலோ செய்கிறதுனால கொஞ்சம் கூடுதலாக சேர்க்குறேன். நீங்கள் வந்து ரொம்ப கம்மியாக எடுக்கிறவங்க கால் கிலோ இல்லை அரை கிலோலாம் எடுக்கிறோன்னா இதை விட கொஞ்சம் எல்லாமே குறைச்சிடலாம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் இதையும் சேர்த்துக்கலாம். சில்லி சாஸ் வந்து கம்மியாக சேர்த்துக்குங்க, டொமேட்டோ வந்து கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ட்ராப்ஸ் அளவுக்கு சோயா சாஸ், இது வந்து அதிகமாக சேர்க்காதீங்க, கொஞ்சம் சேர்த்தாலே போதும். கொஞ்சமாக மிளகுத்தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வந்து நம்ம சிக்கனில் சேர்த்துருக்கோம், இதில் வந்து பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்கம்மா. கொஞ்ச நேரம் வதங்கினாலே போதும், ரொம்ப நேரம் கிடையாது. அரை டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து வினிகர் இல்லைன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். வினிகர் சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுருங்க, அவ்வளோதான். பாருங்கள், நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. கொஞ்சமாக ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா கலந்துருங்க. இப்போ இது கூடவே சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு உப்பு பார்த்துக்குங்க. இப்போ இது கூடவே நம்ம பொரிச்சு வச்சுருக்க சிக்கன் சேர்த்துடலாம். சிக்கன் சேர்த்து நல்லா கலந்துருங்க. சிக்கன் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு பரட்டி விட்டாலே போதும். பொடியை நறுக்குன வெங்காயத்தாள், வெங்காயத்தாள் உங்களுக்கு கிடைக்கலன்னா பொடியை நறுக்குன கொத்தமல்லி கூட சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியோட தண்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான ரொம்ப ஒரு ஈஸியான சிக்கன் மஞ்சூரியன் ரெடி. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள்.